மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தர வேண்டும் அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவினிலே உறைந்திருப்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவினிலே உறைந்திருப்பாய். கள்ளமில்லாமல் வரும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி அகதீஸ்வரி மாலினி காணும் பொருளின் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் வரும் தேவினி. நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றிடும் தேவினி. வானமுதமதை தேன்மழை சிந்தும் நான் மக மோகன கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தர வேண்டும் அம்மா.